இன்றைக்கி வந்து நம்ம கேரளா கலத்தப்பம் செய்ய போகிறோம். அங்கே கேரளாவில் வந்து இது ஸ்பெஷலு. ரொம்ப கலத்தப்பம் வந்து நல்லா செய்வாங்க, ரொம்ப டேஸ்டியாக. அதை வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்காக வந்து 250 கிராம் நான் பச்சரிசி, குண்டரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இதை அப்படியே நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடலாம். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். இது வந்து அப்படியே தண்ணி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். அங்கே அரிசி ஊற வச்சு 1 ஹவர் ஆகிடுத்து. இதை அப்படியே வந்து மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு பழைய சாதம், நைட்டு இது இருக்கு இல்லைங்களா, அந்த சாதம் வந்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து டேஸ்ட் இந்த அரிசிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக வரும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துப்போம். ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். தண்ணி 1.5 கப் எடுத்துக்கலாம். இதை அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக இந்த அளவு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருவோம். 250 கிராம் அரிசி எடுத்திருக்கோம். அதனால் வந்து 150 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து இதில் வந்து மண் எதனா தூசு எல்லாம் குச்சி எதனா இருக்கும். இதில் வந்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். வெல்லம் முழுங்குற அளவுக்கு அப்படியே கொதிக்க வச்சு சூடு பண்ணி எடுத்துருவோம். அப்படியே வடிச்சிடுவோம்.
பாருங்கள், எல்லாம் வடிஞ்சிடுது. இதில் இருக்கிற மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா குச்சி மண்ணெல்லாம் வந்து இதில் எப்படி தங்கிடும். இதை அப்படியே எடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம் வெல்லம் போட்டு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சால்ட்டு போட்டுக்கலாம். அலுமினியா குக்கர் எடுத்துக்கலாம். ஸ்டீல் வேண்டாம், ஸ்டீலுன்னா அடி பிடிக்கும். அலுமினியா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அலுமினியா குக்கர் எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து ஒரு துண்டு எடுத்து இந்த மாதிரி பல் பல்லாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வறுத்துருவோம். நல்லா கொஞ்சம் கலர் இப்படி மாறின உடனே இதில் அப்படியே போட்டு வச்சிடலாம். அடுப்பு நல்ல சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடுவோம். விசில் போட வேண்டாம், விசில் எடுத்துடலாம். வாங்க, நம்ம வந்து வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக 20 நிமிஷம் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சி கருகிடும். பாருங்கள், நல்லா வெந்துடுது, சூப்பராக ரெடி ஆகிடுது கலத்தப்பம். அப்படியே இது வந்து வேறு இதில் மாற்றிடலாம், வேறு பவுலில்.
வாங்க அப்படியே பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுது கலத்தப்பம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான நல்லா தேங்காய் எண்ணெய் வாசம் கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கட் பண்ணிக்கலாம் இதை. பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுது. சுட சுட நல்லா பார்த்தீங்களா எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.